திருப்பரங்குன்றம் பிரச்சனையை தமிழக அரசு முறையாக கையாண்டதாக ஒன்றிய குழு உறுப்பினர் வாசுகி வரவேற்பு தெரிவித்துள்ளார். வண்ணாரப்பேட்டை மின்ட் மணிக்கூண்டு அருகே ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களை கண்டித்தும் உன்னாவ் பாலியல் குற்றவாளி குல்தீப் சிங் செங்காருக்கு எதிராகவும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஒன்றிய குழு உறுப்பினர் வாசுகி, ஒன்றிய மோடியின் ஆட்சியால் சிறுபான்மையினர், தலித்துகள் என அனைத்து தரப்பு மக்களும் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளதாக குற்றம் சாட்டினார். திருப்பரங்குன்றம் பிரச்சனையை தமிழக அரசு முறையாக கையாண்டதாக வரவேற்பு தெரிவித்தார்.
திருப்பரங்குன்றத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு சங் பரிவாரம் முயற்சி செய்தது. முதல்ல தமிழக அரசு அதை முறையாக கையாண்டு கலவரம் வராமல் தடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்ததை நாங்க மனமாற பாராட்டுகிறோம். ஜனநாயக மாதர் சங்க சார்பாக திருப்பரங்குன்றம் குடும்பங்களை நேரில் சந்தித்து பேசப்பட்டு இருக்கிறது. அவங்களோட ஒரு உரையாடல் நடத்தி இருக்கோம். அதே போல காவல்துறை அனுமதி மறுத்தாலும் கூட ஒரு நடைபயணம் மாதர் சங்கத்தின் சார்பாக மதுரை நகரத்துக்குள்ளே நடந்து முடிந்திருக்கிறது. அதனால பெண்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், மக்கள் நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும். இதை கெடுக்கிற சங் பரிவாரத்தினுடைய அந்த சதி செயலுக்கு இரையாக கூடாது. சாதாரண மக்களுடைய மத நம்பிக்கை வேற, அதை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுகிற பிஜேபியினுடைய அரசியல் திட்டம் வேற அப்படிங்கிறத பெண்கள் மத்தியில தொடர்ந்து நாங்க முன்னெடுப்போம்.